வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் எம் ரவி அப்படின்னு ஒரு லாயர் இருந்தாருங்க. அவருக்கு வந்து ஐம்பத்தி ஆறு வயது. அவர் வந்து இன்றைக்கு காலையில், அதாவது twenty fourth December two thousand twenty five சடனாக இறந்துட்டார். விடி காலையில் ஒரு ஆறு ஆறு ஐம்பதுக்கு அவர் வந்து இந்த டான்டோக் செங் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து கொண்டாந்துருக்காங்க. அங்கே வந்து டாக்டர்ஸ் வந்து he died அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா சின்ன வயசு, ஐம்பத்தாறு வயசு தான் ஆகுது. ரொம்ப பிரில்லியன்ட் லாயர் அவர். அவருடைய இந்த மாதிரி ஒரு அன்டைம்லி டெத்து வந்து எல்லாருக்குமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரை விரும்புகிறவங்க விரும்பாதவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு செய்தியை வந்து தாங்கிக்க மறுக்கிறாங்க அவங்க. திரு எம் ரவி வந்து, அதாவது மாடசாமி ரவின்னு பேர் அவருடைய ஃபுல் நேமு. அவருக்கு வந்து இப்போ ஐம்பத்தி ஆறு வயசாகுது. அவர் வந்து ஏழு குழந்தைகளில் ஒருத்தராக பிறந்தார். Is one among the seven children. இவர் வந்து ரொம்ப ஒரு சாதாரண பின்புலத்துலேருந்து வராரு. இவருடைய தந்தையார் வந்து சரியான வேலை இல்லை போல இருக்கு. கொஞ்சம் அடிக்கடி ஏதோ இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு அடிக்கடி சிறை செல்வாராம், அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்புறம் இவருடைய தாயார் வந்து அந்த கட்டுமான தொழிலில் ஏதோ வேலை செஞ்சு அவங்க தான் குழந்தைங்களை வந்து முன்னுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஸோ இவர் வந்து பிகினிங்லேருந்தே நல்லா படிக்கக்கூடிய பையனா, அதனால் நல்ல மார்க்ஸ் எல்லாம் வாங்குவார். அதுக்கப்புறம் அவர் வந்து டிகிரி எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பிரிட்டனுக்கு போயிருக்கார். அங்கே போய் லா படிச்சுட்டு அப்புறம் சிங்கப்பூருக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருக்கார். நைன்டீன் நைன்டி செவனில் தான் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தார். அவர் வந்து மோஸ்ட்லி அந்த கிரிமினல் கேசஸ் தான் எடுக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி அடிதடி ஆறுது, இல்லை கத்தி குத்து, இல்லை ரேப் கேஸு, இல்லை இந்த மாதிரி ட்ரக் டிராஃபிக்கிங்க்கு பனிஷ்மெண்ட் வாங்குறேன், இல்லை இன்க்ளூடிங் டெத் பெனல்ட்டி, அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் அவர் எடுத்து ஹேண்டில் பண்ணுவார். நிறையா வின் பண்ணியிருக்காரு. அண்ட் இயலாதவர்களுக்கு வந்து ப்ரோ பேனோன்னு சொல்லுவோம், அதாவது காசு வாங்காமலே அவர் வந்து வாதாடி இருக்கார். ஆனால் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான குணம் உண்டுங்க. அவர் வந்து கொஞ்சம் ஆக்டிவிஸ்ட் மாதிரி ஆகிட்டே வந்திருக்காரு. அதாவது டெத் பெனல்ட்டிக்கு எதிராக அவர் வந்து செயல்படுறாரு, ஆக்டிவிசம் பண்ணுறாரு. அது மெது மெதுவாக அரசாங்கத்துக்கு எதிராகவே அவர் வந்து ஒரு மாதிரி ஆக்டிவிசமில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. அது மாத்திரம் இல்லை, அந்த கோர்ட்டெல்லாம் கூட கொஞ்சம் அவமதிச்சு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு முறை வந்து ஏதோ ஒரு கே கேஸ் நடக்கும்போது ஜட்ஜு வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து தொடர்ந்து இன்டரப்ட் பண்ணியிருக்காரு அவரை. ஸோ அந்த ஜட்ஜே ஒரு மாதிரி கடுப்பாயிட்டார். அந்த மாதிரி இவர் வந்து இவர் செஞ்ச செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் ஏன் இந்த செயல்லாம் பண்ணார் அப்படின்னு நமக்கு தோணும். இதை பண்ணாமல் இருந்தால் அவருக்கு ரொம்ப நல்ல பேர் வந்திருக்குமே அப்படின்னு தோணும். இவர் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்டு, கோபமாகவும் இருப்பார். ஒரு முறை வந்து ஒரு காவல்துறையினர் வந்து இவ இவருடைய ஆஃபீஸ்க்கு வந்தாங்க.
இவர் வந்து ஒரு மாதிரி தகாத மாதிரி பேசி எல்லாம் பண்ணி விட்டார். அதாவது இவருக்கு வந்து சுய நம்பிக்கை ஜாஸ்தி, அதாவது தன்னம்பிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, லாயர்ஸுக்கு எல்லாருக்குமே அது வந்து தன்னம்பிக்கை அதிகம். ஏன்னா அவங்களுக்கு சட்டம் தெரியும். அவங்க வந்து இந்த போலீஸ்காரங்கள்ட்ட எப்படி இவர் ஹேண்டில் பண்ணாருன்னு பார்க்கலாம்.
This is fuck. Okay, number two.
Uh, you maybe my
Okay, hold on, hold on, hold on, hold on. What's your I C number? You can write down.
okay. Service number will do, right?
I C number. Because we are suing all of you in court.
Okay, can.
Tomorrow we will file the claim, either Monday.
Okay, sure.
And I need to still know under what, what provision of the C P C you are here.
Okay, what happened today actually?
No, I need to know what provision. No, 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 no.
Oh, actually,
We have a right to know. You have entered our office without our permission. You need to have a warrant. Do you have a warrant?
uh,
You don't have a warrant. Who told you you don't need a warrant?
I didn't do it.
No, no, no. I want to know on what, without a warrant, you cannot. We are legally minded. Do you have a warrant?
No, but
Without warrant, do you know that you cannot enter a law firm?
but I I want to ask you.
No, no, no. I have to ask you these questions before you answer my questions because you are in my law firm.
Okay, this is under
Under L F I L NATO, I'm a head knowledge management.
அப்புறம் இன்னொரு கேஸில் பார்த்தீங்கன்னா இவருடைய கிளையண்ட் போல இருக்கு ஒரு லேடி தான், அவங்கள்ட்ட ஏதோ வாக்குவாதம் வந்திருக்கு. வாக்குவாதம் வந்துட்டு அந்த லேடியே அவர் வந்து முரட்டத்தனமாக அடித்து கீழே தள்ளிடுறாரு.
fifty percent commission. Listen, listen. Get out of my way! Get out of my Don't push me! Don't push me! Don't push me, okay? Don't push me. How can, how dare you push me? How dare she push me, huh?
அப்புறம் சிங்கப்பூரில் வந்து இந்த போதை மருந்து கடத்தினாக்க அது வந்து மேண்டேட்டரி டெத் சென்டென்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு எதிராக இவர் வந்து குரல் கொடுத்தார். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஆக்டிவிஸ்ட்டு, அந்த கோகிலா அண்ணாமலை அப்படிங்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவரும் வந்து அந்த ரீதியில் லாயராக இருந்தே வந்து இவர் அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டவங்களுக்காக அவங்க சார்பில் இவர் வந்து அப்பியர் ஆயிருக்காரு, வாதாடி இருக்காரு. நிறைய கேஸ் தோற்று போயிருக்கு. ஆனால் ஒன்று ரெண்டு கேஸ் அவர் வின் பண்ணிட்டார். அந்த மரண தண்டனை நிறைவேற்றாமல் அவர் வந்து காப்பாற்றிருக்காரு. அந்த வரைக்கும் அவருக்கு கிரெடிட் உண்டு அதில்.
An existence squeezed out until his heart stopped. On Friday nineteenth, two thousand seventeen, Ridzuan Ali became another statistic to be presented. A very unwanted statistic.
அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு முறை இவர் டெத் சென்டென்ஸுக்கு இதுவாக பேச அகென்ஸ்டாக பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு பர்டிகுலர் ட்ரக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா, இல்லை two point five K G or அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மரண தண்டனை. அப்புறம் இன்னொரு இது வந்து ஹெராயினோ ஏதோ ஒன்று, அது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு மேலே இருந்ததுன்னா மரண தண்டனை. ஸோ இவர் கேட்குறாரு அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மரண தண்டனை, சப்போஸ் அவர் ஃபைவ் நைன்டி நைன் கிராம்ஸ் கொண்டாருன்னா என்ன பண்ணுறது அப்புறம் இன்னொன்று வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு இல்லையா, அவர் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் நைன் கடத்திருந்தா என்ன பண்ணுறது? இது இந்த ஒரு நூல் நூல் இழையில் வந்து அவருடைய உயிரே வந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணுறாரு. அதான் இது வந்து நமக்கு ஒரு அர்த்தமுள்ள ஆர்குமெண்ட்டாக படலை. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு வரையறைன்னு வச்சுருக்காங்க. இப்போ பாஸ் மார்க் வந்து இந்தியாவில் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினா பாஸு. நீங்கள் முப்பத்தி நாலு வாங்குறீங்க, ஒரு மார்க் குறைஞ்சி போச்சு, இருந்தாலும் ஃபெயில் தான். ஸோ நீங்கள் ஆர்கியூ பண்ண முடியாது, ஒரு மார்க் தானே கம்மி அண்ணே பாஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ண முடியாது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வரையறை வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
From the onset.
I mean, first of all, the starting point for death penalty uh, for drug trafficking in, for example, for meth is um, two point five kilogram, yes, two point five kilogram and above. Then you have, uh, for heroin, it's six hundred grams. Um, so what if it's five nine nine and what is two point four nine? So just that zero point zero point one, uh, how can that, that, uh, make the difference to a person's life?
அதுக்கப்புறம் திரு ரவி வந்து பாலிடிக்ஸையும் விட்டு வைக்கலை. ஒரு முறை வந்து I think two thousand ஃபிஃப்டீனோ என்னமோ போல இருக்குது, அந்த ரிஃபார்ம்ஸ் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது, அதில் அவர் வந்து கலந்துட்டு அவர் எலெக்ஷனில் நின்னார். யூஸ்வலாக அந்த எதிர்கட்சிகள்லாம் அவங்களுடைய ஒரே பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபாரினர்ஸை சிங்கப்பூருக்குள்ளே கொண்டு வராங்க நிறைய பேர், அவங்க வந்து நம்மளுடைய வேலையை பறிச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான் ஆல்மோஸ்ட் எல்லா எதிர்கட்சியுடைய ஒரே வாதம் அதுவாக தான் இருக்குது. அது எடுபடாது. ஏன்னா சிங்கப்பூருக்கு வந்து வெளிநாட்டு வல்லுநர்கள் தேவை. அது இருக்கிறதுனால தான் இப்போ வந்து நிறையா இண்டஸ்ட்ரீஸ் ஓப்பன் ஆகிருக்கு, நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய வேலை வாய்ப்பு வாய்ப்புகளும் வந்து உருவாயிருக்கு. ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டான்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லா எதிர்கட்சியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அது மாதிரி திரு ரவியும் அந்த மாதிரி தான் இந்த எதிர்கட்சியில் சேர்ந்த போது அந்த மாதிரி தான் ஒரு ஆர்குமெண்ட் அவர் வச்சார்.
மற்றபடி எப்படி இந்த அரசாங்கம் உங்களை பயன்படுத்துகிறது தெரியுமா? அவர்கள் வெளியூர்காரர்களை இங்கு கொண்டு வந்து உங்கள் வேலையை பறிக்க வைத்து உங்களது சம்பளம் இறக்கப்படுகின்றது. உங்களது சம்பளம் இறக்கப்படும் போது உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்றது. ஆகையால் நாம் விழித்துக் கொண்டு எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
ஸோ திரு ரவி வந்து இந்த சின்ன வயசில் இறந்து போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்கதுங்க. அதாவது இது வந்து இயற்கைக்கு மாறான மாறான மரணம் அப்படின்னு தான் காவல்துறையில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்த சூதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்ட்டு அதில் ஏதோ கொஞ்சம் விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எப்படி ரிசல்ட் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி ஆட்கள்லாம் எப்போவுமே ஒரு பொதுமக்கள் கிட்ட ஒரு நல்ல மதிப்பு வாங்குறாங்க. திறமைசாலிகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து மதிப்பு கொடுக்குறாங்க. இவங்க வந்து என்ன ஆகுதுன்னா, சம்டைம்ஸ் நம்ம அரசாங்கத்தை திட்டினா தான் நமக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க.
அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறது, அவங்களை எல்லா பாலிசியும் கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணால் நமக்கு வந்து நல்ல பேர் வரும், நம்ம வந்து பாப்புலர் ஆகலாம், ஆக்டிவிஸ்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கிறாங்க. அது வந்து சரியான ஒரு அணுகுமுறை மாதிரி தெரியல நமக்கு. என்னதான் இருந்தாலும் அரசாங்கத்துடைய கொள்கை வந்து எப்பவுமே பொதுமக்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பொதுமக்களுக்கு எது நல்லதோ அதுதான் எந்த அரசாங்கமும் பண்ணும். சிங்கப்பூர்னு இல்லை, எல்லா அரசாங்கமும் வந்து பொதுவாக எல்லா மக்களுக்கும், பெரும்பான்மையான மக்களுக்கு எது நல்லதோ அதுதான் பண்ணும். ஸோ அதை வந்து நீங்கள் ஆதரிக்கணும் கண்டிப்பாக. ஏதாவது குறைகள் இருந்தால் பாயிண்ட் அவுட் பண்ணலாம். சார், இந்த பாலிசியில் வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும், அதையும் நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு ஆக்கப்பூர்வமாக சொன்னால் அதுக்கு வந்து எல்லாருமே வந்து ஏற்றுப்பாங்க. அதை அதை விட்டுட்டு எல்லா நீதிமன்றத்தை இவர் எதிர்க்கிறாரு, ஜட்ஜுகளை வந்து பாரபட்சமாக நடக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஒரு ஜட்ஜை பார்த்து அவர் பார்ஷியலாக நடக்கிறாரு, பயாஸ்டாக இருக்காரு, பயாஸ்டாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாருலாம் சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அந்த மாதிரியும் இவர் பண்ணியிருக்காரு. அதனால தான் இவர் வந்து நிறைய பனிஷ்மெண்ட்ஸையும் எதிர்கொண்டிருக்காரு. அதாவது முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்டில் வார்னிங் பண்ணாங்க, இந்த மாதிரி பேசக்கூடாது, நீ வந்து லாயராக இருக்க அப்படின்னு. செகண்ட் டைம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வார்னிங் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பேசுறது தவறு, நீதிமன்றத்தை. ஒரு முறையை வந்து அவர் இந்த ஹலிமா யாக்கோப்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தாங்க, அதிபர், அவங்களையே வந்து ஏதோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்போ வந்து லீசியான் லூங்னு பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவரையும் ஏதோ ஒரு அவதூறு பேசியிருக்காரு. அப்புறம் முன்னாள் பிரதமர் ஒருத்தர் இருந்தார், கோச்சோக் டோங்னு, அவரையும் ஏதோ அவதூறாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி பேசுறதெல்லாம் இந்த நாட்டில் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. மேபி வேறு நாடுகளில் வந்து நீங்கள் பாப்புலர் ஆகலாம், இந்த அரசாங்கத்தை, மினிஸ்டர்ஸை, பிரைம் மினிஸ்டர்லாம் நீங்கள் வந்து அவதூறாக பேசினா அதுக்கு எதிர்ப்பாளர்கள் வந்து ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் சிங்கப்பூரில் அப்படி கிடையாது. சில பேர் கைத்தட்டுவாங்களே தவிர எல்லாருமே வந்து அரசாங்கத்துக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து நல்லது தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இவர் வந்து அதை நம்பி இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணார். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டேஜில் வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு பைப்போலார் டிஸார்டர்னு ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சது. அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் மென்டல் ஹெல்த் அங்கெல்லாம் ரெஃபர் பண்ணி அதுக்கு அதுக்கான மனநல மருத்துவரை அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அவர் அடங்கலை. அதனால் என்ன பண்ணாங்க, தற்காலிகமாக இவரோட லைசன்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கொஞ்ச நாள் அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் இவர் திருந்துற மாதிரி தெரியல. அதனால் லாஸ்ட் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இவரை பர்மனெண்ட்டாக வந்து டிபார் பண்ணிட்டாங்க, நீ ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபாரின்லலாம் போய் லா படிச்சுட்டு இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நிறையா சட்டங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நிலையை எதிர்கொள்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. ஸோ இதையே அவர் வந்து பாசிட்டிவாக வச்சு யூஸ் பண்ணியிருந்தாருன்னா எவ்வளோ பேருக்கு நல்லது நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிசம், அரசாங்கத்தை எதிர்க்கிறது, இதெல்லாம் வந்து தேவையெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்காது சிங்கப்பூரில்.
அதனால் வந்து அவருக்கும் தான் நஷ்டம். அதில் பொதுமக்களுக்கும் இதனால் எந்த விதமான லாபமும் கிடையாது. இவர் ஆக்டிவிசம் பண்ணுறதுனால ஏதோ கொஞ்சம் பேப்பரில் நியூஸில் வரலாம், யூடியூப்பில் போடுவாங்க எல்லாரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பாதிப்பு வந்து இந்த மாதிரி ஆக்டிவிசம் பண்ணுறவங்களுக்கு தான். ஸோ நம்ம வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.